அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த ஜாதகம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். அவருக்கு வயசு வந்து நாற்பத்தி ஏழு வருஷம் முடிஞ்சு ஒம்பது மாதம் இருபத்தாறு நாள் ஆகுதுங்க. இவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கும்பம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமாக என்ன போயிட்டு இருக்குன்னா மிதுனம் போயிட்டு இருக்கு. அதாவது பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மிதுனம் தான். லக்னாதிபதி யாருங்க? புதன் பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பதினோராம் வீடான லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்ப இவருக்கு வந்து வண்டி வாகனம் மூலம் நல்ல வருமானம் வருதுன்றது தெரியுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் ஸ்கூல் வந்து டிரைவிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, கார் டிரைவிங். இவரோட கேள்வி என்னன்னாக்கா, சார் வர வர வந்து இப்போ என்னன்னு தெரியல, தொழிலில் வந்து ரொம்ப லாஸ் ஆகுது, சரியா போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னாரு. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்றோம், இந்த கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ரெண்டு போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதியார் குரு பகவான். அவர் எங்க இருக்காரு? பன்னிரெண்டுல இருக்கார். கோச்சார குருவும் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுல தான் இருக்காரு. அதாவது ரிஷபத்துல. பன்னெண்டுன்றது விரயஸ்தானம். அப்ப கேள்வி சரி. சரி, இவருக்கு தொழில் எப்படி இருக்கு, ஏன் மாதிரி விரயங்களை சந்திக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் பாவக லக்னாதிபதி குரு பகவான் எங்க இருக்காரு? அவர் ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று பன்னெண்டுல விரையாதிபதியா இருக்காரு. அப்ப இந்த ஜாதகர் வந்து தொழில வந்து விரயத்தை சந்திக்கணும்ன்றது இருக்கு. பட் ஏன் விரயத்தை சந்திக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னுல லாபஸ்தானத்துல இருக்காரு. அதாவது பத்தாம் பாவம் தொடர்புடைய புதன் பகவான் லாபஸ்தானத்துல பதினொன்னுல இருக்காரு. அப்ப நல்லா தானே இருக்கணும், தொழில்ல ஏன் பிரச்சனை விரயங்கள்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது கோச்சாரத்துல புதன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருக்காரு, கும்பத்துல. ஆஹ் அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து தேவையில்லாத விஷயத்துல போய் தலையிடுறது, அதனாலேயே வந்து இவரே போய் வாண்டடா போய் விஷயத்துல போய் மாட்டிக்கிறது, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதுல ஒன்பதாம் வீட்டுல கோச்சார புதன் கூட யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா கோச்சார சனி பகவான் இருக்காரு. கோச்சார சனி தன்னோட மூன்றாம் பார்வையா எங்க பாக்குறாருன்னா பதினோராம் வீடான லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப இந்த ஜாதகர் என்ன பண்ண பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவருக்கு வர வருமானத்திலையும் ஆஹ் அந்த லாபத்திலையும் உபரி வருமானத்திலையும் என்ன பண்றாரு, இவர் வேற ஒரு செகண்ட் ஹேண்ட்ல வந்து ஒரு வண்டி வாங்குறது, ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்கு. அவரை கேட்டப்போ ஆமாம் சார், இப்போதான் சமீபத்தில் வந்து நான் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் காரு, நல்ல காரு வந்துச்சு, அதனால வாங்கினேன் அப்படின்னாரு. இவர்கிட்ட ஏற்கனவே கார் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் சரியில்லாதப்ப பாருங்களேன், ஆஹ் இவரே போய் செகண்ட் ஹேண்ட்ல போய் ஒரு கார் வாங்குறாரு. அதனால என்ன ஆகுது, வர்ற வருமானம் லாபம்லாம் விரயமாகுது.
சரி, புதன் என்ற லக்னத்தை, புதன் என்ற மேஷத்தை வந்து நம்ம வந்து லக்னமா வச்சு பார்த்தோம்னா பத்தாம் பாவகம் தொடர்புடைய செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னா பத்துல இருக்காரு. அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு அழுத்தம் இருக்கும். ஆஹ் அதிகமாக உடல் உடல் உழைப்பு போட வேண்டியது இருந்தாலுமே தொழிலில் வந்து எதிர்பார்த்த அளவு சொல்லிக்கிற மாதிரி லாபமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்காது. அதனால இவருக்கு என்ன சொன்னோம், இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் ஏன்னா லக்னாதிபதி போய் விரையாதிபதியா இருக்காரு. அப்ப ஆஹ் தொழில் மூலியமா ஒரு லாபமோ ஒரு உபரி வருமானமோ வந்துச்சுன்னா அதை வந்து ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா குருனா தங்கம், அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு லக்னம் வந்து லக்னம் மாறப்போகுது. இப்போ பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே இவருக்கு வந்து லக்னம் வந்து மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு போகும். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அவரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு, ஆமாம் சார் இப்போதான் புரியுது ஏன் விரயமாக வந்துட்டு, ஏன்னா மனம் வந்து ஆசைப்பட்டு நான் வந்து வர்ற லாபத்தில் வருமானத்தில் வந்து செகண்ட் ஹேண்டில் கார் வந்துச்சுன்னா நல்ல கார் தான் வாங்கிடுறேன், இனிமேட்டு இது பண்ண மாட்டேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு இன்சூரன்ஸ்லேயோ இல்லை ஒரு கோல்டுலேயோ வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுய ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தாலுமே கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல இடங்கள்ல இல்லை அப்படின்னா, நல்ல இடத்துல அமரலை அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் சங்கடங்கள் இதெல்லாம் வரும்னு தெரியுது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல மேலோட்டமாக பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு, தொழில் நல்லா சூப்பராக போகுது, நல்லா லாபம் வர்ற மாதிரி தான் இருந்தாலுமே கோச்சார நிலை சரியில்லாததால இவர் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து விரயம், அழுத்தம், அதிகமான உடல் உழைப்பு இதெல்லாம் போட வேண்டியது இருக்குன்றது அவ்வளோ துல்லியமாக தெரியுது. ஸோ நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட மிக துல்லியமாக தெரியும். இங்கே ஒரு பிரச்சனைனா ஏன் பிரச்சனை வருது, எதனால பிரச்சனை வருது, இதுக்கு காரணம் யாரு, இது போன்ற எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் அவ்வளவு துல்லியமாக சிறப்பாக தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.